சகோதர நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒம்பது சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வயத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அளரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நம்ம பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷ எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணறக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யுத பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது ஒரு குழப்பங்கள் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானும் ஒன்றும் இல்லங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்க பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் சோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு சோ ஏன் தூரமா இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமா இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அந்த ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போது நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா அந்த மார்கழி மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னு மார்கழி மாதம் தை மாசம் எல்லாம் ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி பின்பனி காலம் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வாக அதனால தான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லியில் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோதான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சனை குறிதாக மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தை

மணிபோகனுக்குமே அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றதை விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த காலை அடக்கிற போட்டியெல்லாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக தான் நம்மளுடைய அந்த உயிர் ஆற்றல் சொல்லக்கூடிய ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவை கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னென்னா நம்மள அவர் தான் ஆயுள் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கும் மூணு உள்ள சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி இருந்த ஆறாம் ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லு ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலை ஒட்டி தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அங்க குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்து வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்க என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவாங்க அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போ அந்த ருணரோ சத்துருச்சி ஆறாம் பாக சனி பவனம் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமா இருக்கணும் அது என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லவும் இல்லை சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதான் வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணவாக்கும் மருந்தாக இருக்கு ஸோ அதனால் சனிபவன் ஆறுல இருந்தால் அபரவிதமான நல்ல பழம் சொல்கிறேன் அதே பாவம் பதினொண்ணாம்பா பதினொண்ணாம்பா லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி லாபம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா எப்போ இப்ப நம்ம மன மகிழ்ச்சிக்கா எங்க போறோம் ஊட்டி கொடைக்கால தான் போறோம் ஊட்டி கொடைக்கால என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மல பிரதேசம் போகும்போது ஹாப்பியா அனிமோன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும் போதுதான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம எங்க மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை அலைபாயாம அப்படியே கூலா நிற்கும் போது உங்க லாபம் மன மகிழ்ச்சி எல்லாம் பெருகும் சோ அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமா சில விஷயங்கள் ஏன் இவங்க நாங்க சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்லதான் நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி சனிப்பெயர்ச்சியில எந்த கிரக பேச்சும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து இருந்து நம்ம ஜெயித்து மேன்மை முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான்னு கண்டிப்பா முடியும் ஸோ தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம்

இருக்கிறவோ நம்மளோட வாழ்வியல் முறை பெற வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து உங்கள் எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மை அடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் ரிஷப ராசி அன்பர்களே ரிஷபராசி பார்த்தீங்கன்னா எப்போதும் என்னென்னாக்கா தன்னை அழகுப்படுத்திக்கணும் எப்போதும் நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி ஆச்சு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கணும் மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்றதில் வந்து இவங்க வந்து ஒரு உத்வேகம் இருக்கும் இன்னொன்று என்னென்னாக்கா இவங்களுடைய பேச்சு எப்போதும் என்னென்னாக்கா ஒரு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க மனசில் வந்து ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கிற கேல்குலேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும் ஏன்னாக்கா இவங்க அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் அப்படியே வந்து இருக்கும் ஏன்னா இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த தந்தையோட தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு ஸோ தந்தை தொழில செய்யக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு ஏன்னா இவங்க எப்போதும் அந்த கேல்குலேஷனே போட்டுட்டு இருக்கிறதுனால இவங்களோட நட்பு ஓட்டம் எப்படி இருக்குன்னா தேவைக்கு ஏற்ற தான் பழகுவாங்க இவங்க தேவைன்னா உடனே ஃபோன் வச்சு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து இவங்க பிஸி ஆகிடுவாங்க அந்த நட்பை வந்து அப்படியே விட்டுருவாங்க ஸோ இந்த மாதிரி சூழல் கேட்ட மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு இந்த சனி பயிற்சி இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் என்னடா இது தொழிலில் நம்ம பண்ணோம் இவ்வளோ முயற்சிகள் எடுக்கிறோம் ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலையே அவ்வளவு அழுத்தம் வேலை பலு இது எல்லாத்துக்கும் பலன அனுபவத்தையுடைய காலமாக தான் இந்த காலம் இருக்குது ஸோ இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாப இருக்குது ஸோ லாப சனி என்பது என்ன பண்ண இவ்வளோ நாள் நீங்கள் செய்த அனைத்து விஷயங்களையும் அப்படியே அந்த லாபத்தை அள்ளிக்கு கொடுக்க ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்குது ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தடை பஞ்சாயத்தே வந்துருக்கும் சொல்ல முடியாது கோர்ட்டு கேஸ் எங்கேயாவது நீங்கள் போயிட்டு கையெழுத்து போட்டு எங்கேயாவது ஒரு சூரிட்டி போட்டு எங்கேயாவது மாட்டி கோர்ட்டு கேஸ்லாம் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு இது எல்லாமே இப்போ வந்து பாக்கியமாக மாறும் உங்களுடைய இளைய சகோதரி நீங்க இப்ப கையெழுத்து போடுற அக்ரிமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சக்சஸ் பெட்ரீன் தான் இருக்கும் அந்த சக்சஸோட அக்ரிமெண்ட்டை போடக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழில்ஸ் அந்த கான்ட்ராக்ட் எல்லாமே இப்ப வந்து லாபகரமா மாறும் சோ மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை இவ்வளவு நாள் என்னடா இது நம்ம கல்யாணம் அவமானம் நினைத்த எல்லாருக்கும் இப்போ கல்யாணம் ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசிக்கா இருக்கு காதல் திருமணம் என்பது பிரச்சனைக்குரியதாக இருக்கு காதல் திருமணம் கை கூடும் கொஞ்சம் பிரச்சனைக்கு அப்புறமா தான் கை கூடும் மேலும் திருமண வாய்ப்புகள் இருக்கு இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்குலாம் இப்பெல்லாம் திருமணம் பொண்ணுலாம் வந்து ஜாதகம் ஆல்ரெடி வந்திருக்கும் நேரம் நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு ஜாதக அமைப்பெல்லாம் வந்திருக்கும் சோ வாய்ப்பு இருப்பு ஸோ அதே போல் என்ன आग ராசி இல்லை இந்த ஆண்களுக்கு நீங்கள் வந்து குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து மருத்துவம் சிகிச்சையை ஒரு எதுக்கும் டாக்டரை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுக்கான குழந்தை பேருக்கான பாக்கியம் இருக்குன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குது மேலும் என்னென்னாக்கா உங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபம் இருக்குது தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலமாக இருக்கும் தந்தை அப்பாவே காசு கொடுப்பார் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிப்பார் நானே ஆரம்பித்து வைக்கிறேன் அந்த மாதிரி கொடுப்பாரு ஸோ ஆனால் இவங்க ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்னன்னாக்கா இவங்களுடைய அதாவது என்னக்கா இவங்களுக்கு அந்த எப்படி சொல்றதுன்னா இந்த ஆசன வாய் சார்ந்த விஷயம் இந்த மலச்சிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை என்றால் இவங்களுக்கு எந்த சிக்கலுமே இல்லை ஆனா இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏன்னா குரு பயிற்சி இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான சிகிச்சை செய்தி கொள்ளுங்கன்னா உங்க வாழ்க்கையில் எந்த சிக்கலும் இல்லை ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல காலையில உடம்பு உடற்பயிற்சி என்பது மஸ்ட் காலை உடற்பயிற்சி என்பது கம்பல்சரியாக வேணும் அதே போல் என்னென்னாக்கா மனசுல இந்த பழைய விஷயங்கள் இருக்கும் இந்த பழைய போட்டு பிறந்தோம் பிறந்தோம் நியூ புது ஒரு இனோவேட்டிவ் புது ஃபார்மிங்கோட இந்த வருஷத்தை நீங்க எதிர்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்ல ஒன்றே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க காலையில உடற்பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் எப்போதும் மன மகிழ்ச்சி இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கு ஸோ நீங்கள் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு ஏன்னால் இந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது ஒரு கோயில் போகணும் அப்படின்னு நீங்கள் தான் என்ன பண்ணணுன்னா ஏன் குலதெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றணும் ஏன்னால் குலதெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும் அந்த நெய் எப்படி எரிஞ்சு பிரகாசம் ஆகுதோ உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரகாசத்துக்குள்ளே வரப்போகுதோ ஸோ விஷபராசிக்காரங்க என்ஜாய்மெண்ட்டு தான் கவலையே விடுங்க வாழ்க்கை வெற்றிதான் நன்றி வணக்கம்